சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 2000 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் தங்கத்தினுடைய விலை ஏற்ற இறக்கத்தை கண்டு வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் சவரனுக்கு 2000 ரூபாய் ஆபரண தங்கத்தினுடைய விலையானது உயர்ந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வெள்ளியை பொறுத்தளவில் கிராமுக்கு 3 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. தங்கம் கிராமுக்கு 250 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. சவரனை பொறுத்தளவில் 2000 ரூபாய் உயர்ந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 250 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. ஒரு சவரனுக்கு 2000 ரூபாய் உயர்வை சந்தித்திருக்கிறது. வெள்ளியை பொறுத்தளவில் கிராமுக்கு 3 ரூபாய் விலையானது உயர்ந்திருக்கிறது.